வணக்கம். நம்ம இந்த பதிவில் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பனம் விதைகள் வந்து முளைக்கும் போது நிலத்துக்குள் செல்கிற வேர்னால மாப்பொருள் சேமிக்கப்பட்டு தான் இந்த கிழங்கு வந்து உ உருவாகுது. இந்த பனங்கிழங்கு வந்து ஒரு சீசன் கிழங்கு. மார்கழி மாதத்துலேருந்து மாசி மாதம் வரைக்கும் பனங்க பனங்கிழங்கு சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக பனங்கிழங்கு கிடைக்கும், விலையும் கொஞ்சம் மலிவாக கிடைக்கும். விட்டமின் பி மற்றும் சி இந்த கிழங்குல வந்து இருக்குது. நூறு கிராம் பனங்கிழங்குல வந்து எண்பத்தி ஏழு கிலோ கலரி கலோரி இருக்குது. ஒரு கிராம் புரதம், இருபத்தி ஒரு கிராம் கார்போஹைட்ரேட், எழுபத்தி ஏழு கிராம் நீர்ச்சத்து இருக்குது. பனங்கிழங்குல வந்து பாதாமுக்கு இணையான சத்துக்கள் இருக்குது. அதை அந்த அதனால் உடல் பலவீனமாக இருப் இருக்கவங்க வந்து இந்த கிழங்கை சாப்பிடுவாங்க. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். உடல் எடை மெலிஞ்சிருக்கிறவங்க வந்து எடை கூடணும் அப்படின்னா இந்த பனங்கிழங்கை வந்து சாப்பிட்லாம். இந்த கிழங்கு வந்து கீழ் வாதம், எலும்பு கோளாறுகளெல்லாம் தடுக்குது. இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கும் இந்த கிழங்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இரத்த சோகையவும் தீர்க்குது. அதிகமாக இந்த கிழங்குல நார்ச்சத்து இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இந்த கிழங்கு வந்து சிறந்த மருந்தாகவும் உதவுது. இந்த பனங்கிழங்கு வந்து நிறையா குளிர்ச்சி தன்மை உடையது. பொதுவாக மண்ணுக்கு அடியில் மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கெடுதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிழங்கை வந்து சர்க்கரை நோயாளிகள் மிதமான அளவு சாப்பிடலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது. பனங்கிழங்குல உள்ள சத்துக்கள் வந்து இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யுது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் இந்த கிழங்கை சாப்பிடலாம். பனங்கிழங்கு வந்து வாயு தொல்லை உடையது. அதனால் இதை த இதை தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த பனங்கிழங்கு வேக வைக்கும்போது பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம்.